ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலில் 27 சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்தும் உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாநில குழு IV Nagarajan தலைமையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் அருகே மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அந்த சைடு போங்க, ரெண்டு பக்கம் போங்க, அந்த சைடு போங்க.
வணக்கம், சொல்லுங்கள். ஹலோ, இதான் இப்போ பழைய பஸ் ஸ்டாண்டு. எந்த ஊர்? ஆ, ஆமாம். ஆ, ஓகே ஓகே. சரி, செழியனா?
பயங்கரவாதத்தில் ஈடுபட்டு தீவிரவாதிகளை கண்டிக்கின்றோம், தீவிரவாதிகளை கண்டிக்கின்றோம், அஞ்சலி செலுத்துகிறோம்.